ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தம் சதாகிருதி. ஜயத்யஸ்ருதச்சந்திரா சத்வந்த வித்வம்சனோதயகா பிரபாவான் சீதயா தேவ்யாः பரமவ்யோமபாஸ்கரः. ஞானானந்தமயம் தேவோ நிர்மலஸ்படிகாகிருதியோ ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபஸ்மகே. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகத அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனுமத்ஸ்மரணத் பவேத். ஸ்ரீமத் ராமாயணமே எப்படி ஆரம்பிச்சதுன்னா ராமனுடைய குணங்கள்ல தான் ஆரம்பிச்சது. வால்மீகி மகர்ஷி நாரதரிடத்துல 16 குணங்களை சொல்லி தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்மிதாம்பரம் நாரதம் பரிபப்ரஷ்ச வால்மீகேர் முனிபுங்கவம் கோன்பஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்தியவாக்கியோ திருடவிரதகான்னு ஆரம்பிச்சு 16 குணங்களையும் சொல்லி இந்த 16 குணங்களுக்கும் விதம் நரம், இந்த 16 குணங்களுக்கும் சொந்தமான மனுஷன் யாருன்னு கேட்டார். சாதாரணமா யாருன்னு கேட்டிருந்தா பகவான்னு சொல்லியிருப்பார் நாரதர். ஆனா மனுஷனுக்கு இத்தனை குணங்கள் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒரு குணம் இருந்தா ஒரு குணம் இருக்காது, இல்லைன்னா எல்லா லட்சணமுமே அவலட்சணமா இருக்கும். அப்படி இருக்கச்சே மனுஷன் யாருன்னா இவர் யோஜனை பண்ணிதானே சொல்ல முடியும். புக்துவா பக்ஷியாமின்னார். யோஜனை பண்ணல. நாரத மகரிஷிக்கு யோஜனை பண்ணணுமா? புக்துவா பக்ஷியாமின்னு ஏன் சொன்னார்னா, இவர் பாதி குணங்களை கேட்க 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 அவருக்கு ராமனுடைய ஞாபகம் வந்துடுத்து. அத்தனை குணங்களுக்கும் சொந்தமானவன் ராமன் தானேன்னு அந்த ராமனுடைய ஞாபகம் வந்த உடனே ராமனுடைய அழகுல ராமனுடைய குணங்கள்ல ஆழங்கால் பட்டு போய், எப்படி பகவானுடைய குணங்கள்ல ஆழங்கால் பட்டு போனா அவளால அப்படி இப்படி நகர முடியாதோ அந்த நிலைமையில நாரதர் பேசக்கூட முடியாம ஆயிட்டார். ராமனுடைய குணங்கள்ல ஆழங்கால் பட்டு போனவர். அப்படி ராமனுடைய குணங்களை கேட்டு அதன் மூலமாக சம்க்ஷேப ராமாயணத்தை நாரதர் வால்மீகிக்கு உபதேசம் பண்ணி அந்த சம்க்ஷேப ராமாயணத்தின் மூலமாக இவா எல்லாருடைய அனுகிரகம், நாரதர் பிரம்மா எல்லாருடைய அனுகிரகத்தால வால்மீகி மகரிஷி 24,000 ஸ்லோகங்களால ராமச்சரித்திரத்தை எழுதினார். குசலவாள் மூலமா அது லோகத்துக்கே பரப்பினார்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல ராமனுடைய குணங்கள்ல நாம இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய குணம் என்னன்னா முக்கியமான ரெண்டு குணம், தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச.
அதாவது தர்மத்தை கடைபிடிக்க கூடியவன் யாரு, செய்த நன்றியை மறக்காதவன் யாருன்னு கேட்கிறார் வால்மீகி மகரிஷி நாரதர் இடத்துல. ராமன் தர்மத்தை கடைபிடிக்கிறவர் மட்டும் இல்லை, தர்மஸ்வரூபி. அதாவது ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு சொல்லுவா. ராமனே தர்மம், தர்மமே ராமன். அதாவது தர்மமே தான் ராமனா கீழே இறங்கியிருக்கார். Avatara is the descent of God to ascend the man அப்புன்னு சொல்லுவா. பகவான் தான் கீழே இறங்கி நம்ம எல்லாரையும் தர்மங்களை உபதேசம் பண்ணி மேல கரையேத்துறாரே, அதுக்குதான் அவதாரம்னு பேரு. அந்த அவதாரத்துல 10 அவதாரங்கள் இருந்தாலும் ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் பூர்ணாவதாரம். ஏன் பூர்ணாவதாரம்னா, மீதி அவதாரங்கள்ல சுவாமி வருவார். யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம்னு தர்மத்தை சம்ரட்சிப்பார். துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் உடனே மறைஞ்சு போயிடுவார். ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் அப்படி இல்லை. ராமாவதாரத்துல ராவண வதம் ஆகிறதுக்கு முன்னாடியும் ராவணவதம் ஆன பிறகும் பல நாட்கள் லோகத்துல தங்கி இருந்து 11,000 வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி ராமராஜ்யம்னா தர்மராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 11,000 வருஷங்கள் தசவருஷ சகஸ்ராணி தசவருஷ சதானி ச ராமோ ராமோ ராமயதி பிரஜானாம் அவமன்கதாகான்னு ராமன் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணாரே. ராஜ்யத்தை மட்டுமா பரிபாலனம் பண்ணார்? தர்ம பரிபாலனம் ராமனோடது, தர்மத்தை பரிபாலனம் பண்ணார். அப்படி பூர்ணாவதாரமாக நிலையாக தங்கி இருந்தது எதுக்காகன்னா பல தர்மங்களை உபதேசம் பண்றதுக்காக. ராமன் மாத்ருவாக்கிய பரிபாலனம், பித்ருவாக்கிய பரிபாலனம், ஆச்சாரிய வாக்கிய பரிபாலனம், பத்னியினிடத்துல ஒரு பர்த்தா எப்படி இருக்கணும், பிராதாக்கள் ஒத்தருக்கொத்தர் எப்படி இருக்கணும், ஒரு ராஜானா பிரஜைகளை எப்படி நடத்தணும், ஒரு ராஜ்யத்தை ராஜா எப்படி நடத்தணும், ராஜ தர்மம் என்ன, இப்படி பல தர்மங்களை ராமன் தான் அனுஷ்டிச்சு காட்டி உபதேசம் பண்ணலாம். ஆனா ஒரு சுகத்திலேயோ கஷ்டத்திலேயோ, சுகமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு மனுஷன் தர்மத்தை எப்படி மீறாம இருக்கணும்னு தன்னுடைய வாழ்நாள்ல கடைபிடிச்சு காமிச்சு ராமன் வாழ்ந்தா மாதிரி வாழணும்னு சொல்வாளே, அதுதான் தர்மம். அந்த தர்மத்தை ராமன் ராமாயணம் முழுக்க காமிச்சிருக்கார். ராமனே பரமாத்மாவே ராமனாக கீழே இறங்கினாலும் அவரும் ஒரு குருகுல வாசத்தை பண்ணியிருக்கார். எதுக்காக? ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில ஆச்சாரிய அனுகிரகம் எவ்வளவு முக்கியங்கிறத காமிக்கிறதுக்காக. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கூட இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குருவனுடைய அனுகிரகம் நிச்சயமா இருக்கணும்.